மீன ராசி நம்பிக்கையோடு முன்னேறி போனா மழையும் நம்ம காலுக்கு கீழே தான்னு நினைக்கக்கூடியவங்க. இவங்க கஷ்டத்தையும் சரி நஷ்டத்தையும் சரி வெளியே சொல்லவே மாட்டாங்க. இறைவன் மீது நம்பிக்கை அதிகமாக கொண்டவங்க. அதே வேளையில அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு காரியத்திலும் இறங்க மாட்டாங்க. குறிப்பா யாருக்குமே கடுகளவு கூட நம்மளால தெரிஞ்சும் தெரியாமலும் கெட்டது நடக்கக்கூடாதுங்கிறதுல கவனமா இருக்கக்கூடியவங்க. அதே மாதிரி மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுல வள்ளல்கள், கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரங்க. இந்த மீன ராசிக்காரங்க தாங்கிட்ட இருந்ததுன்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. நான் உனக்கு கொடுத்தேன் செஞ்சேன்னு மற்ற ராசிக்காரர்கள் மாதிரி சொல்லி காட்ட மாட்டாங்க. இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி எப்பவும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால தான் மீன ராசிக்காரர்கள் இப்போ வரைக்கும் ஏதோ வாழ்க்கை சக்கரத்தை உருட்டிக்கிட்டு இருக்கீங்க. குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க. நீங்க குறிப்பா இரக்கமான குணம் படைத்தவங்க. இந்த இரக்க சிந்தனை தான் மீன ராசியை மற்றவர்கள் கிட்ட இருந்து வேறுபடுத்தி காட்டுது. எல்லாருக்கும் தன்னுடைய உணர்ச்சி போலதான் இருக்குங்கிறத உணர்ந்து வாழக்கூடியவங்க. இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் கொண்ட மீன ராசிக்கு இப்ப வரைக்கும் கஷ்ட நஷ்டம் இருக்கிறதுக்கான காரணம் இவங்க கஷ்டத்தை மறைக்கிறதுனால எல்லாரும் இவங்க ரொம்ப ஏகபோக வாழ்க்கையை சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அடையாளப்படுத்திட்டு போயிட்டே இருக்காங்க. உனக்கு என்ன குறைப்பா, அவளுக்கு என்ன குறைப்பா, கோடி கோடியா பணம் வச்சிருக்கான், அப்படி இப்படின்னு இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லிட்டு போயிட்டே இருக்காங்க. ஸோ அவங்க வாய் முகூர்த்தம் பழிக்கட்டுமே. அப்படிதான் உங்களுடைய ராசிநாதன் இத்தனை நாளா வக்ர கதியில இருந்ததுனால உங்களுக்கு எந்த ஒரு நல்லதுமே நடக்காம போயிருந்துச்சு. அதாவது நமக்கு உதவி செய்யறவங்களை கட்டி போட்டு வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம உதவிக்காக தவிச்சுக்கிட்டு இருந்தோம். இப்போ நமக்கு உதவி செய்யறவங்களுடைய கையை வந்துட்டு அவிழ்த்து விட்டா அவங்க நமக்கு நல்லது செய்ய ஓடி வருவாங்க இல்லையா? அந்த மாதிரி தான் ராசி அதிபதி february மாதம் 4ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிட்டாருங்க. தலைப்பை பார்த்திருப்பீங்க, மறுபிறவி நீங்க எடுக்கக்கூடிய காலகட்டமா இருக்க போகுது. february 17ஆம் தேதி முதல் உங்களுடைய வாழ்க்கையில அதிசயம் நிகழ ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதே நேரத்துல இந்த அதிசயம் நம்ம வாழ்க்கையில நிரந்தரமா இருக்கணும் அப்படின்னாக்க உசுரே போனாலும் மீனராசி ஒரு விஷயத்தை மட்டும் செய்யக்கூடாது. அது என்னன்னு தெளிவா பார்க்கலாமா? இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தினால பொதுவா சொல்றேங்க, சுருக்கமான விளக்கமா இதை வச்சுக்கோங்க, பின்னாடி விரிவா பார்க்கலாம். மீனராசிக்காரர்களுக்கு இந்த february மாதத்தை பொறுத்த வரைக்கும் நிதி ஆதாயம் ஏற்பட போகுது. பொருளாதார நிலையில மேம்பாடு இருக்கு. திடீர் பணவரவு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். குடும்ப வாழ்க்கை மேம்பட போகுது. இதுவரைக்கும் மகிழ்ச்சினா என்னன்னே தெரியாது. ஒரு திருப்தியான நிலையே இல்லாம இருந்த உங்களுக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கையை கொடுத்து திருப்தியான நிலையை கடவுள் உங்களுக்கு அமைத்து கொடுக்க போறாங்க. நிறைய பணவரவு கிடைக்கும். வருமானம் அதிகமாகுது. ஒட்டு மொத்தமா பொருளாதார நிலையில நல்ல உயர்வு இருக்க போகுது. இது மட்டுமா, இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி காலத்துல உங்களுக்கு நடக்கக்கூடிய நல்ல பலன்கள் அப்படிங்கிறது உங்க வாழ்க்கை முழுவதுமே எதிரொலிக்க போகுது. முன்னேற்றத்திற்கான புதிய வழிகள் திறக்க போகுது. திடீர் பண ஆதாயம் இருக்க போகுது. பொன் பொருள் சேரப்போகுது. பல சுப பலன்கள் அடைய போறீங்க. தொழில் வியாபாரம் இரண்டிலையுமே நல்ல பலன்கள் அடைய போறீங்க. தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, வேலையிலும் சரி வெற்றிகள் உண்டு. மேலும் தடைப்பட்ட வேலைகள் கூட இப்ப கடகடன் நடக்கும். உத்தியோகத்தில் இருக்கவங்க சக ஊழியர்களும் சரி முதலாளிகளிடமும் சரி முழு ஆதரவை பெற போறீங்க. வெளிநாட்டு முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். நம்ம ஜோதிடத்துல சொல்லுவோம், குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லிட்டு அந்த கோடி நன்மைகளும் மீன ராசியுடைய வாழ்க்கையில நிகழப்போகுது. பல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. சமூகத்திலும் சரி, பணியிடங்களிலும் சரி, உறவுக்காரர்கள் மத்தியிலும் சரி, நண்பர்கள் மத்தியிலும் சரி, குடும்ப வாழ்க்கையிலும் சரி மதிப்பு மரியாதை அதிகமாக கிடைக்க போகுதுங்க. மேலும் இந்த குரு பகவானுடைய இந்த அமைப்பின் காரணமா நினைச்சது எல்லாமே நடக்க போகுது. மனசுக்கு நிம்மதி கிடைக்க போகுது. அனைத்து விஷயங்களிலும் படிப்படியாக உயர்வு இருக்க போகுது. வருமானம் உயரப்போகுது. வீண் விரயம் ஏற்படாத வகையில உங்களுடைய புத்திசாலித்தனமான செயல்பாடுகளால உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்த போறாருங்க. மேலும் நீங்க செய்யக்கூடிய நேர்மையான தொழில் ரீதியா மறைமுக எதிர்ப்புகள் கூட இப்ப நீங்க போகுது. புதியவர்கள் உங்ககிட்ட கூட்டாளியா வந்து சேருவாங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் சிறப்பா இருக்கும். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். சரியா பயன்படுத்திக்கோங்க. குறிப்பா மீன ராசிக்காரங்க இந்த காலகட்டத்துல எப்படி இருப்பீங்க தெரியுமா? ஆற்றல் மிகுந்தவர்களாகவும் திறமைசாலிகளாகவும் உறுதுணையாகவும் இருக்க போறீங்க. புதிய முயற்சிகள் எல்லாமே செயல்படுத்த போறீங்க. குடும்பத்துல சந்தோஷம் நிறைய போகுது. உங்களுடைய இல்லம் தேடி விருந்தினர்கள் வருவாங்க. மற்றவங்களால முடியாத விஷயத்தை கூட அசால்ட்டா செஞ்சு முடிச்சிருவீங்க. உங்களுடைய மன பலம் அப்படிங்கிறது உங்களுக்கு பணவரவை அதிகமாக கொடுக்கும். திருமணம் தடைப்பட்டவங்களுக்கு நல்லபடியா திருமணம் நடக்கும். குடும்பத்தாருடன் சுப நிகழ்ச்சிகள்ல கலந்து பேசி ஒரு முடிவெடுப்பீங்க. ஆன்மீக சுற்றுலா பயணம் போயிட்டு வருவீங்க.
இந்த நிமிஷம் மீனராசி யோசிப்பீங்க, அம்மா சொல்றதெல்லாம் நல்லா தான் இருக்கு, பட் அந்த ஒரு விஷயத்தை மட்டும் உயிரே போனாலும் செய்யக்கூடாதுன்னு சொன்னேன் இல்லையா, அதை மட்டும் சொல்லிட்டீங்கன்னா கரெக்டாக அதை நான் வந்து மனசுல ஃபிக்ஸ் பண்ணிப்பேன்னு யோசிப்பீங்க இல்லையா? உங்களுடைய தொழில் ரகசியங்களை, உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை ரகசியங்களை யார்கிட்டையும் பகிர்ந்துக்க கூடாது, ஓகேங்களா? அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் சரி நிறுத்தி நிதானிச்சு யோசிச்சு செய்யணும், நிறுத்தி நிதானிச்சு யோசிச்சு முடிவெடுக்கணும். மற்றபடி எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்க போகுது. அதே மாதிரி பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய வேலை இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ரொம்ப நம்பிக்கையான கூட்டாளிங்கிட்ட கொடுக்கறப்ப கொஞ்சம் பிரித்து கொடுங்க. எல்லா வேலையும் அவங்க கிட்ட கொடுத்தீங்க அப்படின்னாக்கா அது வந்து சொதப்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி அனுபவசாலிகளுடைய வழிகாட்டுதலின்படி குறித்த நேரத்துல ஏதாவது ஒரு விஷயத்த திட்டமிட்டு செயல்படுத்துவீங்க, வெற்றி அடைஞ்சிருவீங்க. உங்களுடைய காரியங்கள் வந்து நேர்த்தியா செஞ்சுப்பீங்க. நல்ல நண்பர்களுடைய ஒத்துழைப்புனால கடினமான வேலை கூட ஈஸியா செய்து முடிக்க முடியும். பெற்றோர்கள் வழியில உங்களுக்கு இருந்த மருத்துவ செலவுகள் கட்டுக்குள் வருது. கூட பிறந்தவங்களால உங்களுக்கு ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாக போகுது. அதாவது அனாவசியமான பிரச்சனைகள் வந்து கூட பிறந்தவங்களால ஏற்பட்டிருக்கும், அதெல்லாம் இப்ப மறைந்துருங்க. அதனால எல்லா விஷயத்துலையுமே பக்குவமா நடந்துக்குவீங்க. அதே மாதிரி வெளியூர் பயணங்கள் வந்துட்டு தேவையான பயணமா இருந்தா மட்டும் மேற்கொள்ளுங்க. அனாவசியமான பயணங்களை தவிர்ப்பது ரொம்ப நல்ல விஷயம். மற்றபடி பிள்ளைகளாலும் உங்களுக்கு சிறப்பான வருமானம் உண்டு. பிள்ளைகளுக்கும் நல்ல வேலை கிடைக்குங்க. குறிப்பா இந்த காலகட்டத்தில் இன்னொரு விஷயத்தையும் மீனராசிக்காரவங்க செய்யக்கூடாது, உசுரே போனாலும் செய்யக்கூடாது. யாருக்காவது வாக்கு கொடுக்கறதோ, முன்ஜாமீனுக்கு நின்று கையெழுத்து போடுறதோ, பணம் கொடுக்கல் வாங்கலோ வேண்டாங்க. உசுரே போனாலும் செய்யக்கூடாது. மீனராசிக்காரர்களே நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மற்றபடி எல்லாமே ஓகே தான். அதாவது உத்தியோக பணியில் இருக்கவங்களுக்கு இயந்திர மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்த உங்களுக்கு இப்போ கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். நினைச்சது நிறைவேறும். உங்களுடைய வாழ்க்கையில இருந்த தடை தாமதங்கள் விலகி முன்னேற்றத்தை அடைய போறீங்க. பதவி உயர்வு கிடைக்க போகுது. மேல் அதிகாரிங்க உங்களுக்கு ஆதரவா நடந்துப்பாங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் கொடுக்கல் வாங்கல் சிறப்பா இருக்கும். கூட்டாளிகள் உங்களை நம்பி முதலீடுகள் பண்ணுவாங்க. புதிய சந்தைகளை நாடி நீங்க வந்து வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க. இதனால சக வியாபாரிகள் மத்தியில உங்களுக்கு செல்வாக்கு உயரப்போகுது. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்ட காரியங்கள் அனைத்துமே வெற்றிகரமாக நடத்தி முடிக்க போறீங்க. உங்களுடைய கட்சியில உங்களுக்கு இருந்த எதிர்ப்புகள் மறைய போகுது. உட்கட்சி பூசல்ல மட்டும் கொஞ்சம் சிக்கிக்காம தப்பிச்சுக்கிறது ரொம்ப சாமர்த்தியம், புத்திசாலித்தனமா செயல்படுவீங்க. அடுத்து கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு பழைய ஒப்பந்தங்கள் மூலம் கூட இப்ப வந்துட்டு வரவு இருக்கும். ரசிகர்கள் மனதில் உங்களுக்கு நீங்காத இடம் கிடைக்க போகுதுங்க. பெயர் புகழோட வலம் வர போறீங்க. சக கலைஞர்கள் கூட உங்களை பார்த்து பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு உங்களுடைய நிலையில உயர்வு ஏற்பட போகுது.
எப்பவுமே மற்றவங்களுடைய மனசு குளிரக்கூடிய அளவுக்கு தன்னுடைய செயல்பாடுகளை அழகா செய்யக்கூடிய மீன ராசிக்கு இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்திங்கிறது ரொம்ப சிறப்பானதாக அமைஞ்சிருக்குங்க. முழுசா பயன்படுத்திக்கோங்க. இதை மட்டும்தான் உங்களுக்கான வேலை. அடுத்து பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல ஒற்றுமை காண்பீங்க. கணவர்கிட்ட பாசம் அதிகமாக கிடைக்கும். உறவுக்காரங்களை அனுசரித்து நடந்துப்பீங்க. இதனால உங்களுக்குள்ள செல்வாக்கு அதிகமாக போகுது. மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்புல முழு கவனத்தை செலுத்துவீங்க. நல்ல முன்னேற்றத்தை அடைய போறீங்க. படிப்பை தாண்டி சக மாணவருடைய பழக்க வழக்கங்களை கொஞ்சம் உஷாரா இருங்க. தேவையில்லாத பிரச்சனைகளை சிக்கிக்கொள்ள வாய்ப்புகள் இருக்கு. மற்றபடி விளையாட்டுகளில் அதிக ஈடுபாடு கொண்டு வெற்றி பெறுவீங்க. சக மாணவர்கள்கிட்ட கவனமான பழக்க வழக்கம் இருக்கட்டும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களை வச்சு மீனராசிக்காரர்களுக்கு இந்த குரு பகவானின் வக்ர நிவர்த்தினால ஒரு நல்ல காலம் தொடங்கிருச்சுங்கிறத உணர்ந்திருப்பீங்க. இப்போ இன்னும் தெளிவாக இந்த குரு பகவானின் வக்ர நிவர்த்தினால நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. poorattathi நட்சத்திரம் 4ஆம் பாதம். எல்லா விதங்களிலும் முன்னேற்றம் கிடைக்க போகுதுங்க. இந்த குரு பகவானுடைய அமைப்பினால தடைப்பட்ட பணிகள் கூட இப்ப முடியும். புகழ் உண்டாகுது. உடல் நிலையிலிருந்த சங்கடங்கள் மறையுது. நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு நன்மைகளாகவே நடக்கும். இருந்தாலும் எந்த ஒரு விஷயத்தையும் மீனராசி எச்சரிக்கையோடு தான் அணுகணும். மற்றபடி அந்தஸ்து உயருது, உடல் பாதிப்புகள் நீங்குது, வேலைக்கான முயற்சிகள் வெற்றி பெறுது. சிலர் புதுசாக தொழில் தொடங்குவீங்க, அதில் கூட வெற்றி அடைவீங்க. கூட்டு தொழிலில் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் மறையுது, லாபம் அதிகமாக கிடைக்குது. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு நல்ல வரன் அமையுது. தொழில் ரீதியாக உங்களுடைய பணி ரீதியாக லாபம் அதிகமாக கிடைக்கும். மேலும் சனி பகவானுடைய சஞ்சாரம் இந்த குருவனுடைய சாதகமான நாட்கள்ல உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, மனசுல இருந்த இனம் புரியாத குழப்பம், ஆரோக்கியத்துல இருந்த சங்கடம், கூட்டுத்தொழில் இருந்த அந்த குழப்பம் எல்லாமே சரியாகுது. வாழ்க்கை துணைக்கிட்ட உங்களுக்கு இருந்த இடைவெளியை மறைத்து அந்யோன்யமா இருக்க போறீங்க. எதிர்பாராத செலவுகள் அந்த மாதிரி நடந்து நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. இனி அந்த செலவுகள்லாம் நீங்கி அது எல்லாமே உங்கள் கட்டுக்குள்ளே வருது. இனி நடக்கக்கூடிய செலவுகள் எல்லாமே உங்களுக்கு சுப செலவுகளாகவும் மகிழ்ச்சி தரக்கூடிய செலவுகளாகவும் இருக்க போகுது. பணப்புழக்கம் தாராளமாக இருக்க போகுது. வண்டி வாகனம் புதுசாக வாங்க போறீங்க. வருமானத்திலிருந்த தடைகள் விலகுது. எல்லா விதங்களையும் முன்னேற்றத்தை கொடுக்கிறார் சனீஸ்வர பகவான். இவரை தொடர்ந்து ராகு கேதுவுடைய சஞ்சாரம் இந்த குருவுடைய சாதகமான நாட்கள்ல குழப்பங்கள் விலகுது. வருமானத்துல உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் மறையுது. எதிர்பார்ப்புகள் நிறைவேறுது. உடல் பாதிப்புகள் விலகுது. விபத்து, விரும்பாத இடத்துக்கு இடமாற்றம், இந்த மாதிரியான கசப்பான அனுபவங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான நிலையில மாறப்போகுது. உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுது. பணம் பறி கொடுத்தவங்க கூட இப்போ அந்த பணத்தை திரும்பி பெற போறீங்க. அவமானப்பட்ட இடத்திலேயே பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கான முதல் மரியாதை கிடைக்கும். வாழ்க்கை துணைக்கிட்டையும் இணக்கமான சூழ்நிலை இருக்கு. கூட்டு தொழில் இருந்த பிரச்சனைகளும் சரியாகுது. அடுத்து சூரிய பகவானுடைய சஞ்சாரம் இந்த குருவனுடைய சாதகமான நாட்கள் இவங்களை பொறுத்த வரைக்கும் லாபத்தை அதிகமாக கொடுக்குறாங்க, துணிச்சலை அதிகப்படுத்துறாங்க, முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. வழக்குகள் உங்களுக்கு சாதகமான முடிவு கொடுக்கும்.
நோய்கள் தீருது. அடுத்ததாக பொதுவாக பார்த்தோம்னா இந்த குரு பகவானுடைய சாதகமான நாட்களில் செவ்வாய் பகவான் உங்களுக்கு சாதகமாக வந்து நிற்கிறாருங்க. பிரச்சனைகள் குறையும், தடைப்பட்ட செயல்கள் நிறைவேறும், எதிர்பார்த்த வருமானம் வருது, அந்தஸ்து ஆரோக்கியம் கூடுது, தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகமாக கிடைக்குதுங்க. அடுத்து தொழில் ரீதியாக தொழில் இருந்த தடைகள் விலகுது, நஷ்டத்தில் இருந்த தொழில் கூட, அதாவது தொழிலை பொறுத்த வரைக்கும் பெண்களோ ஆண்களோ, சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ, தொழிலில் இந்த காலகட்டத்தில் லாபத்தை அதிகமாக பார்ப்பீங்க. உற்பத்தி அதிகமாகும், ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு அதிகமாக கிடைக்க போகுதுங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இப்போ நிறைவேறும். அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ இல்லை ஒருத்தர் கீழே கை நீட்டி சம்பளம் வாங்கக்கூடிய கூலி வேலை செய்தாலும் சரிங்க, நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல இருந்த சங்கடங்கள் விலகுது, சம்பளம் கூடுது, சலுகைகள் கிடைக்குது, வேலை பளு கூடுங்க. ஆனாலும் உயர்வு உண்டு. சக பணியாளர்கள் அதிகாரிகளால் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகளும் மறையுது, அவர்களே உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருக்கவங்க உங்களை புரிஞ்சுக்கிட்டு செயல்படுவாங்க. வாழ்க்கை துணைக்கிட்டையும் நீங்கள் எதிர்பார்த்த அன்பையும் பாசத்தையும் பெறுவீங்க. அதே மாதிரி வாழ்க்கை துணையால் உங்களுக்கு இருந்த சங்கடங்களும் இடைவெளியும் மறையுது, வேலை பளு கூடுங்க, அதற்கேற்ற உயர்வும் உண்டு. இதுவே சுய தொழில் செய்கிறவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்குங்க. அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் தேர்வுகளில் எதிர்பார்த்த மதிப்பெண்களும் கிடைக்கும். மேற்கல்வி பெறக்கூடிய முயற்சிகள், அதுவும் விடாமுயற்சி உங்களுக்கு கல்வி நிலையில விஸ்வரூப வெற்றியை கொடுக்குதுங்க. அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் உடம்புல இருந்த சங்கடங்கள் மறையுது. அல்சர், அஜீரணம், கர்ப்பப்பை பிரச்சனை, விபத்து இந்த மாதிரியான மருத்துவ செலவுகள் எல்லாமே இப்போ பரிபூர்ணமாக குணமாகுது. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் தம்பதிகளுக்கிடையே இருந்த பிரச்சனைகள் மறையுது. பிள்ளைகளோட நலன்ல அக்கறை கூடுதுங்க. தொழில் வியாபாரத்துல நெருக்கடிகள் மறையுது. நிம்மதியான வாழ்க்கை கிடைக்க போகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் கருமாரி அம்மனுடைய வழிபாடு, ஈஸ்வரருடைய வழிபாடு தினம் தினம் உங்களுக்கு வாழ்க்கையை சிறப்பாக மாற்றி கொடுக்கும். நிலைத்த செல்வமும் செல்வாக்கும் கிடைக்க பெறுவீங்க. அடுத்து uthirattathi நட்சத்திரம், இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்திங்கிறது உங்க வாழ்க்கைக்கு ஒரு திருப்பத்தை கொடுக்குது. அதாவது ஒரு நல்ல ஒரு மாற்றம்னு சொல்லலாம். நினைச்சது எல்லாமே அடைய முடியும். எதிர்பார்க்காத திருப்பம், மாற்றம் உருவாகுது. செல்வாக்கு, தன்னம்பிக்கை எல்லாமே உயருதுங்க. மேலும் சொல்லணும்னா குடும்பத்துல நிம்மதி ஏற்படுது. சுப நிகழ்ச்சிகள் நடத்துவீங்க. கூட்டுத்தொழில நெருக்கடிகள் விலகுது. லாபம் அதிகமாக கிடைக்குது. திருமண வயதில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல வரன் அமையும். திட்டமிட்ட பணிகளை திட்டமிட்டபடியே செஞ்சு முடிச்சிருவீங்க. தொழிலில் லாபம் அதிகமாக கிடைக்குது. சேமிப்பு உயருது. இவர்களை தொடர்ந்து சனி பகவானுடைய சஞ்சாரம் இந்த குரு பகவானுடைய சாதகமான நாட்கள்ல பொருளாதார நெருக்கடிகள், வீண் அலைச்சல், எதிரிகளால் உங்களுக்கு இருந்த இடையூறுகள், எதிர்பாராத செலவு எல்லாமே சரியாகுது. வரவேண்டிய வருமானத்தில் இருந்த தடை தாமதங்கள் விலகுது. உடல்நல சங்கடம், உறவுக்காரங்க கிட்ட இருந்த பகை எல்லாமே சனி பகவானுடைய இந்த அமைப்பின் காரணமா, குரு பகவானுடைய சாதகமான நாட்களின் காரணமா உங்களுக்கு மறையுது, சாதகமா வருது. அடுத்து ராகு கேதுவுடைய சஞ்சாரம் இந்த குருவுடைய சாதகமான நாட்கள்ல ஆசைகள் நிறைவேறும், எதிர்பார்ப்பு கூடும். நீங்க இழந்த பணம் திரும்ப கைக்கு வரும். அவமானப்பட்ட இடத்திலே முதல் மரியாதை கிடைக்கும். வாழ்க்கை துணைக்கிட்ட உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் அடைய போகுது. தீயவருடைய சேர்க்கை விட்டு ஒளிங்க. கூட்டுத்தொழில் இருந்த சங்கடங்களும் மறையுது. அடுத்து சூரிய பகவானுடைய சஞ்சாரம் இந்த குருவுடைய சாதகமான நாட்கள்ல உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, இவரை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே வெற்றியாக மாற்றி கொடுக்கிறார். முயற்சிகள்ல ஆதாயத்தை ஏற்படுத்துறார். அனைத்து விதங்களிலும் முன்னேற்றம் ஏற்படுது. வழக்குகள் கூட உங்களுக்கு வெற்றியை கொடுக்குதுங்க. நோய் பாதிப்புகள் விலகுது. இதை தொடர்ந்து பொதுவாக சொல்லணும்னா குரு பகவான் இந்த சாதகமான நாட்கள்ல செவ்வாய் பகவான் உங்களுக்கு சாதகமாக வந்து நிற்கிறாரு. நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். பிரச்சனைகள் எல்லாமே தீருது. தடைப்பட்ட முயற்சிகள் கூட இப்போ முன்னேற்றத்தை ஏற்படுத்துது. வருமானம் உயருது. ஆரோக்கியம் சீர்படுது. நல்ல வேலை கிடைக்கும். புதிய தொழில் தொடங்குவீங்க. வருமானம் அதிகமாக கிடைக்குதுங்க. அடுத்து தொழில் ரீதியாக சொந்த தொழில் செய்யக்கூடிய ஆண்களோ பெண்களோ, சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ தொழிலை விரிவு செய்வீங்க. உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாளர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். நஷ்டத்தில் போயிட்டு இருந்த தொழில் கூட இந்த காலகட்டத்தில் லாபம் காணும். உற்பத்தி அதிகமாகும். வருமானம் உயருதுங்க. அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ இல்லை ஒருத்தர் கீழே கை நீட்டி சம்பளம் வாங்கி கூட வேலை செய்தாலும் சரிங்க, நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல உங்களுடைய செல்வாக்கு உயருது. கடந்த கால பிரச்சனைகள் மறையுது. ஊதிய உயர்வு கிடைக்குதுங்க. நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்குது. அரசு வேலையில் இருக்கிறவங்களுக்கு அதிகாரிகளால் உங்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடிகளுக்கு முடிவு கிடைக்குதுங்க. அவர்கள்கிட்டயே உங்களுக்கு பாராட்டுகளும் கிடைக்க பெறுவீங்க. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த குருவுடைய பார்வையினால எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுது. திருமண வயதில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு மன வாழ்க்கை சீரும் சிறப்புமா அமைய போகுது. இதுவே ஆல்ரெடி திருமணம் ஆயிடுச்சுமா, ஆனால் பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றவங்களுக்கு கணவர்கிட்ட மீண்டும் சேர்வதற்கான வாய்ப்பு இருக்குங்க. பொன் பொருள் சேருது. அதே நேரத்தில் பெண்களை பொறுத்த வரைக்கும் நண்பர்கள் விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க. புதிய நண்பர்கள் கிட்ட பழக்க வழக்கங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா அது காரணமாக சங்கடங்கள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பிட்டு சொல்லணும்னா பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் கிட்ட ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் குருவுடைய பார்வையினால உங்களுடைய ஆற்றல் வெளிப்படுது. தேர்வுகளில் எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்குது. விரும்பிய கல்லூரிகளில் சேருவீங்க. சிலருக்கு வெளிநாடு போகிறதுக்கு வெளி மாநிலங்கள் போயிட்டு படிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுவே போட்டித் தேர்வுக்கு தயாராகக்கூடியவங்களுக்கு அரசு வேலைக்காக முயற்சி செய்கிறீங்களா? இந்த வருஷத்தில் கட்டாயமாக உங்களுக்கு அரசு பணி நிச்சயங்க. அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் உடல் நிலையில கவனம் கொள்ளுங்க. வெளி உணவுகளை தவிர்த்துருங்க. நேரத்திற்கு உணவும் உறக்கமும் இருக்கட்டும். தொடர்ந்து யோகா பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க, நடைப்பயிற்சி பண்ணுங்க. இதனால ஆரோக்கியம் சீர்படுங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குருவுடைய பார்வையினால குடும்ப ஒற்றுமை அதிகமாகுது. ஒருத்தருக்கு ஒருத்தர் குடும்ப வாழ்க்கையில விட்டு கொடுத்து நடந்துப்பீங்க. பிள்ளைகளுடைய கல்வி, வேலை, திருமணம் இந்த மாதிரியான முயற்சிகள் எல்லாமே நிறைவேறுதுங்க. சொத்து சேருது, சேமிப்பு உயருது, செல்வாக்கு ஒட்டு மொத்தமாக உயர்வை அடையுதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் வியாழக்கிழமைகள் தோறும் குரு பகவானையும் குரு தட்சிணாமூர்த்தியும் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வாழ்க்கை சிறப்பாக மாறும். நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்க பெறுவீங்க. அடுத்து revathi நட்சத்திரம் எல்லா விதங்களையும் லாபம் கிடைக்க பெறுவீங்க. இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தினால நன்மைகள் மட்டுமே அடைய போறீங்க. முயற்சிக்கு ஏற்ற முன்னேற்றம், லாபம் கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாம திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வரன் அமையும். குடும்பத்திலும் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். பிரிந்து போன தம்பதிகள் கூட இப்போ ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு இருக்கு. குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கியவர்களுக்கு உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் இப்போ நனவாக போகுது. அதே மாதிரி பண வரவுல இருந்த தடைகள் விலகுது. ஒரு சிலருக்கு கடல் கடந்து செல்லக்கூடிய உயர்வான நிலை ஏற்படுதுங்க. அடுத்து சனி பகவானுடைய சஞ்சாரம் இந்த குருவுடைய சாதகமான நாட்களை சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வீண் அலைச்சல், வீண் செலவு இந்த மாதிரியான விஷயங்களுக்கு ஒரு முடிவு கொடுக்கிறார். கடினமான வேலை கூட எளிமையா செய்து முடிக்க முடியும். எதிரிகளோட தொல்லை அடங்கி போகுதுங்க. வருமானத்தில் இருந்த தடை தாமதங்கள் விலகுது. உடல் பாதிப்புகள் சரியாகுது. உறவுக்காரங்க கிட்ட உங்களுக்கு இருந்த பகை மாறுதுங்க. அடுத்ததா ராகு கேதுவுடைய சஞ்சாரம் இந்த குருவுடைய சாதகமான நாட்கள்ல உங்களுடைய மனசுல இருந்த நீண்ட நாள் ஆசைகள் இப்போ நிறைவேறும். உங்களுடைய கையிருப்பு உயருது. புதியவர்கள் கிட்ட முதலீடு செய்யறப்ப கொஞ்சம் யோசிச்சு முதலீடு பண்ணுங்க. இல்லைன்னா ஏமாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறுதுங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் குழப்பங்கள் விலகி உயர்வு உண்டாகும். வாழ்க்கை துணைக்கிட்டையும் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் மறையுது. அந்யோன்யம் அதிகமாகுது. நண்பர்கள்கிட்டையும் கருத்து வேறுபாடு இருந்திருக்கும், அதுவுமே இப்போ சரியாகுது. ஒட்டு மொத்தமாக இந்த ராகு கேதை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சிக்கலாக பண்ணி வச்சிருந்தாங்க. அந்த சிக்கல்கள் எல்லாமே இப்போ சரியாகுதுங்க. அடுத்து சூரிய பகவானுடைய சஞ்சாரம் இந்த குருவுடைய சாதகமான நாட்களில் முயற்சிக்கேற்ற முன்னேற்றம், வழக்குகளில் வெற்றி, நோய் பாதிப்புகள் விலகுது. தொழில் வியாபாரம் பணிகளில் முன்னேற்றம் உண்டாகுது. அரசு வழிகளில் எதிர்பார்த்த அனுமதி கிடைக்குதுங்க. அடுத்து பொதுவாக சொல்லணும்னா அந்த குரு பகவானுடைய சாதகமான நாட்களில் செவ்வாய் பகவான் உங்களுக்கு சாதகமாக வராரு. இவர் என்ன பண்றாருன்னா வாழ்க்கையில முன்னேற்றத்தை உண்டாக்கி கொடுக்கிறார். எதிர்பார்த்த வருமானத்தை கொடுக்கிறார். கௌரவம் அந்தஸ்தை உண்டாக்குறார். ஆரோக்கியம் சீராகுது. சிலரெல்லாம் புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்களா? அந்த தொழிலுக்கு ஏற்ற உதவிகள் தேடி வரும். வருமானம் அதிகமாக கிடைக்கும். புதிய தொழிலில் கூட வெற்றி அடைவீங்க. அடுத்து தொழில் ரீதியாக சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய ஆண்களும் சரி பெண்களும் சரி, சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ தொழில் விருத்தியாகும். உற்பத்தி இல்லாமல் முடங்கி கிடந்த தொழில் கூட மீண்டும் உற்பத்தியை தொடங்குவீங்க. முயற்சிகளுக்கு ஊழியர்கள் ஒத்துழைப்பாக இருப்பாங்க. லாபம் உயர்வை கொடுக்கும். அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்க துறையோ இல்லை ஒருத்தர் கீழே கை நீட்டி சம்பளம் வாங்கக்கூடிய கூலி வேலை செய்தாலும் சரிங்க, வேலையில் இருந்த பிரச்சனைகள் தீருது. எதிர்பார்த்த ஊதியம் கிடைக்குது. முதலாளியுடைய ஆதரவு அதிகமாக கிடைக்குது. அரசு வேலையில் இருக்கவங்களுக்கு அதிகாரியுடைய ஆதரவு கிடைக்கிறதுனால பணியிட சூழல் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறுது. விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகுதுங்க. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். தம்பதிகளிடையே ஒற்றுமை உண்டாகுது. சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுதுங்க. உடல் பாதிப்புகள் விலகுது. வேலைக்காக முயற்சி செய்கிறவங்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் வெற்றியாக மாறுது. பணி இடங்களில் உங்களுடைய செல்வாக்கு அதிகமாகுது. சுய தொழில் செய்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த ஆதாயம் உண்டாகுது. அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் படிப்புல உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். மேலும் போட்டித் தேர்வுல பொது தேர்வுகளை எதிர்பார்த்த மதிப்பெண்கள் கிடைக்கும். விரும்பிய கல்லூரிகளில் இடம் கிடைக்கும். சிலர் மேற்கல்விக்காக கடல் கடந்து போவீங்க. அரசு பணிக்காக முயற்சி செய்கிறவங்களுக்கு இந்த வருஷத்துல கட்டாயம் அரசு பணி நிச்சயம். அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் எப்பயும் கவனம் வச்சுக்கோங்க. வண்டி வாகன பயணம் போது கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி ஏதாவது தொழிற்சாலைகள் இயந்திரத்தை பயன்படுத்துறீங்க அப்படின்னாக்கா விழிப்புணர்வோடு செயல்படுங்க. மற்றபடி எல்லா விதங்களிலும் உங்களுக்கு நன்மைகளை கொண்டு முடியும். உடல் பாதிப்புகள் அப்படிங்கிறது நீங்கள் கவனமாக இருந்தால் அதை தவிர்த்தரலாங்க. அதே மாதிரி தினம் தினம் யோகா பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க. எல்லா விதங்களிலும் உடல்நிலை சீர்படும். அடுத்து குடும்பத்தை பற்றியும் குருவுடைய பார்வையினால குடும்பத்தில் சுபிக்ஷம் உண்டாகுது. தம்பதிகளுடைய ஒற்றுமையும் அதிகமாகுது. புதுசாக சொத்து வாங்குவீங்க. உங்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வந்து சேரும். நெருக்கடிகள் தீருது. பிள்ளைகளுடைய கல்வி, வேலை, திருமணம் இந்த மாதிரியான முயற்சிகள் எல்லாமே இப்போ நிறைவேறுதுங்க. குறிப்பாக சேமிப்பு உயரும். குடும்பத்தோடு கோயில்களுக்கு போயிட்டு வருவீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் அந்த மீனாட்சியை மனசார நினைக்கணும். அந்த மீனாட்சி அம்மனுடைய வழிபாட்டினால வாழ்க்கை வளமாக மாறும். குடும்பத்தில் நிம்மதியும் சந்தோஷமும் ஒரு குறையும் இருக்காதுங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களும் சரி, நட்சத்திர பலன்களும் சரி, பரிகாரங்களும் சரி, மீன ராசிக்கு இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தினால அமோகமான வாழ்க்கை அமைய போகுதுங்கிறத உணர்ந்திருப்பீங்க. இன்னும் சொல்லணும்னா உங்களுக்கான பரிகாரம் அப்படின்னா மாரியம்மனை வணங்க நீங்கள் எதிர்பார்த்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். கடன் பிரச்சனை தீரும். சிறப்பான பரிகாரம் அப்படின்னா மாதந்தோறும் சஷ்டி விரதம் இருந்து முருகனுக்கு பால் அபிஷேகம் செய்வதனால நன்மைகள் தொடரும். அதே மாதிரி அனுதினமும் நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திர சொல் ஓம் சத் சண்முகாய நம. திரும்பவும் சொல்லுங்க, ஓம் சத் சண்முகாய நம. இந்த மந்திரத்தை தினமுமே 15 முறை சொல்லி வர நினச்ச இந்த மந்திரத்தை சொல்கிறீங்களோ அது நிறைவேறும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 2, 6, 9. அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஓரைகள் சந்திர ஓரை, செவ்வாய் ஓரை, சுக்கிர ஓரை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசைகள் மேற்கு மற்றும் தெற்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் திங்கள், செவ்வாய், வெள்ளி. ஸோ எல்லா விதங்களிலும் குரு பகவானோட வக்ர நிவர்த்திங்கிறது மீன ராசிக்கு மீண்டு வர முடியாத துயரத்திலிருந்து மீழ்ச்சியை கொடுத்து மகிழ்ச்சியை நிரந்தரமாக கொடுத்துருக்குங்க. ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. வாழ்த்துக்கள்.